ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாரம்பரியம் காப்போம் யூடியூப் சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே பிளாக் கலர் சப்ஸ்கிரைப் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ஃபஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஆல்னு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கரும்புலி வீர வராரு, நம்ம கக்கனோட பேர வராரு. புலித்தேவன் போல வராரு, அவர் பூமி பந்தால வராரு. கரு கரு நெருப்பாட்டம் தன தெரிக்க வராரு, விறு விறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வராரு. கரு கரு நெருப்பாட்டம் தனல் தெரிக்க வராரு, விறு விறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வராரு. கரும்புலி வீர வராரு, நம்ம கக்கனோட பேர வராரு. புலித்தேவன் போல வராரு, பூமி பந்தால வராரு.